சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஆண்டாள் நாச்சியார் அருளிய Thiruppavai பகுதி 17 உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
Ambarame Thanneere சோரே அறம் செய்யும். Ambarame Thanneere சோரே அறம் செய்யும். எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய். எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே. கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே. எம்பெருமாட்டி அசோதாய் அறிவுராய். எம்பெருமாட்டி அசோதாய் அறிவுராய். அம்பரம் மூடறுத்து ஓங்கி உலகளந்த. அம்பரம் மூடறுத்து ஓங்கி உலகளந்த. உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா. செம்பொற்கழலடி செல்வா பலதேவா. உம்பியும் நீயும் உறங்கேலோரும் பாவாய். உம்பியும் நீயும் உறங்கேலோரும் பாவாய். ஆ ஆ.
மீண்டும் உங்களை பகுதி 18 சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Srimad Govinda நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.